ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
நடு வயதினரான ஒரு சிவாச்சாரியார் வரும்படி நிறைய கிடைக்குமே என்று தன் கிராமத்தை விட்டு நகரத்தை ஒட்டி புதிதாக முளைத்திருந்த ஒரு கோவிலில் பணி ஏற்றுக்கொண்டார். போக வேண்டாம் என்று தகப்பனார் சொன்னதையும் கேட்கவில்லை. புதிய கோவிலில் நல்ல வருமானம் வந்தது. தன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்ட சிவாச்சாரியார் தன் அகங்கார தரத்தையும் உயர்த்தி கொண்டார். விளைவு, கோவில் சாவியை அவரிடமிருந்து வாங்கி வேறொரு சிவாச்சாரியாரிடம் கொடுத்துவிட்டார். அடிதடி வழக்குகளுக்கு பேர் போன தர்மகர்த்தா. வேலை நீக்கப்பட்ட சிவாச்சாரியார் பெரியவாளிடம் வந்தபோது அவர் முகத்தில் சோகம் குடியிருந்தது. என்ன சிரமம் உனக்கு என்று பெரியவாள் கேட்டார்கள். வேலை போயிடுத்து, சாப்பாட்டுக்கே கஷ்டம். உன் அப்பா என்ன பண்றார்? அவர் கிராமத்திலே இருக்கார். சிவன் கோயில் பூஜை. உன் கிராமத்திலே என்ன விசேஷம்? சிவாச்சாரியார் பதில் சொல்லத் தெரியாமல் விழித்தார். அது நாயன்மார்களால் பாடல் பெற்ற ஸ்தலம். ரொம்ப பழமையானது. ஆகம சாஸ்திரப்படி கட்டப்பட்டது. ஈசான்யத்தில் ஒரு பெரிய மரம் இருக்குமே, இன்னும் இருக்கோ? இருக்கு என்று மெல்ல இழுத்தார் சிவாச்சாரியார். கவனம் வரவில்லை. உங்க ஊர் பரமேஸ்வரனுக்கு உன்கிட்டே ரொம்ப பிரீத்தி. அங்கே இங்கே போய் சின்ன சின்ன கோவில்களிலே கஷ்டப்பட வேண்டாம்னு நினைக்கிறார். நீ கிராமத்துக்கு போய் உன் அப்பாவுக்கு ஒத்தாசையாயிரு. பெரியவாள் உத்தரவுப்படியே அவர் கிராமத்துக்கு போய் சிவன் கோவில் பணியில் ஈடுபட்டார். ஆச்சரியம், அடுத்த மாதமே அந்த கோவில் திருப்பணிக்கு கமிட்டி போட்டுவிட்டார்கள் கிராமத்தார். பாடல் பெற்ற ஸ்தலம் என்று எக்ஸ்ட்ரா சிறப்பு சிவனடியார்கள் கூட்டம். இரண்டு வருடம் கழித்து பெரியவாள் தரிசனத்துக்கு வந்து நெடுஞ்சான்கிடையாக விழுந்தார் சிவாச்சாரியார். எந்த கோவில் பூஜைன்னு கேளு என்று எதுவுமே அறியாத அப்பாவியாக சிஷ்யரிடம் கூறி விசாரிக்கச் சொன்னார்கள் பெரியவா. அப்போதுதான் சிவாச்சாரியார் பழைய சரித்திரத்தை சொன்னார். சிவாச்சாரியார் கண்களில் நீர் தளும்பியது. பெரியவா கடாட்சம், சௌக்கியமா, ரொம்ப சௌக்கியமா இருக்கேன். சிவகடாட்சம்னு சொல்லு, நான் என்ன பண்ணினேன்? தன்னை ஒழித்து கொள்வதில் பெரியவா மகா சாமர்த்தியசாலி.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.